மேஷம் ராசிபலன். நீங்கள் நிறைவேற்ற விரும்பும் நோக்கத்தை அடைய விடாது என்பதால் மன அழுத்தத்தை புறந்தள்ளிவிடுங்கள். உங்களது கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த நாளில் கவலையளிக்கும் எண்ணங்களை நிறுத்திவிட்டு நேர்மறையானவற்றில் கவனம் செலுத்துங்கள். உடல் நலம் தொடர்பான விஷயங்கள் மிகவும் மோசமாக செல்கின்றன. எனவே இன்றைய சூழலில் உங்களது வாழ்க்கையை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசிபலன். மற்றவர்களை திட்டுவதற்கு பதிலாக அவர்களிடம் அன்பான வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கோப உணர்வுகளை பின்னுக்கு தள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். பகுத்தறிவுடன் சிந்திக்க வேண்டும். அப்போதுதான் ஒரு பெரிய முடிவை எடுக்க முடியும். மன அழுத்தத்தை தவிர்த்து ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை நோக்கி மெதுவாகச் செல்வதில் கவனம் செலுத்துங்கள். இது நிச்சயமாக உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும். மேலும் உங்களைப் பற்றி நீங்களே நல்ல முறையில் உணர்ந்து கொள்ள வைக்கும். உங்கள் குடும்பம் இன்று உங்களுக்கு ஆதரவாகவும் ஊக்கமளிப்பதாகவும் இருக்கும். மிதுனம் ராசிபலன். உங்கள் செலவுகளை இன்று கட்டுப்படுத்துகிறீர்கள். பிறகு நீங்கள் நிறைய சிந்தனையுடன் அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்று யோசிக்கிறீர்கள். ஓரிரு கடமைகளை நிறைவேற்ற நிறைய செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். அவை வரிசைப்படுத்தப்பட வேண்டும். உங்கள் சமூக வட்டங்கள் ஒரு வகையான மாற்றத்தில் உள்ளன. எனவே நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையையும் தேர்வு செய்து பேச வேண்டும். இது மாறும். ஆனாலும் நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. வயிறு தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். எனவே லேசான உணவை உட்கொண்டு உங்கள் உடல் நலனில் அக்கறை கொள்ளுங்கள். கடகம் ராசிபலன். உங்கள் நரம்புகள் அனைத்தும் இன்று உறுதியாகவும் முறுக்கேறியும் இருக்கின்றன. ஆனால் அமைதியாக இருங்கள். அதிகமாகச் செயல்பட வேண்டாம். முக்கியமான விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். சற்று சர்ச்சைக்குரிய விஷயங்களைப் பற்றி நீங்கள் பயப்படும் போது அந்த விஷயங்களை நீங்கள் வெறுக்கத் தொடங்குவீர்கள். அந்த பயத்தை உள்ளே வைத்திராமல் வெளியே காட்டிவிட்டால் நல்லது. உங்கள் கவலைகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் மனதில் உள்ள நிறைய அழுத்தங்களை வெளியேற்றிவிடும். சிம்மம் ராசிபலன். அதை போலவே சில விஷயங்களைச் சொல்வது மக்களை காயப்படுத்துகிறது. சில நேரங்களில் உங்கள் மனசாட்சி உங்களிடம் பேசுவதை நீங்கள் கேட்க வேண்டும். உங்கள் மனசாட்சியுடன் பேசுவதில் எந்த தவறுமில்லை. உங்கள் சுயநலத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு மற்றவர்களின் உணர்வுகளும் முக்கியம் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் சொல்லும் விஷயங்கள் உங்களை போற்றும் ஒருவரை காயப்படுத்தாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசிபலன். உங்களது இயல்பான உள்ளுணர்வுகள் அதன் உச்சத்தை அடைந்துள்ளது.
நீங்கள் ஒரு ஆசானாகவோ அல்லது அறிவாளியாகவோ உணர்வீர்கள். தனிநபர்கள் உங்களது ஆலோசனைகளை விரும்புவர். உங்களிடம் தெளிவான மற்றும் யோசனை இல்லாத விஷயங்களைப் பற்றி தற்பெருமையோடு பேச முயற்சி செய்யாதீர்கள். இது உங்களை அறிவிலிகளாக மாறச் செய்யும். சில வருத்தமளிக்கும் சூழ்நிலைகள் உங்களை நோக்கி வரக்கூடும். ஆனாலும் நீங்கள் அவற்றை எதிர்த்து போராடாமல் இருக்கப் போவதில்லை. எனவே இயல்பாக இருங்கள். துலாம் ராசிபலன். சில விஷயங்கள் உங்களை வருத்தத்தில் ஆழ்த்தும். அந்த விஷயங்கள் உங்களுக்குள் தொடர்ந்து இருக்கின்றனவா? நீங்கள் இன்னும் அவற்றை உண்மையாக்க விரும்புகிறீர்களா? இன்று உங்கள் உள்ளுணர்வு என்ன பேசுகிறது என்பதை கவனியுங்கள். அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள். உங்கள் எண்ணங்களுக்கு உங்கள் மனம் எப்படி தீர்வுகளை தருகிறது என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நீங்களே அதிக பாதிப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். தோல்விகளை ஏற்காதீர்கள். எழுச்சி கொண்டு வேலை செய்யுங்கள். அதிர்ஷ்டம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீங்கள் காண்பீர்கள். விருச்சிகம் ராசிபலன். உங்கள் வினாடிகள் கணக்கிடப்படுகின்றன. எனவே கட்டுக்கதைகளில் வரும் வெட்டுக்கிளிகள் வெட்டுவதைப் போன்று உங்கள் வினாடிகளை வீணடிக்காதீர்கள். உங்கள் உழைப்பையும் நேரத்தையும் எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். நேர்மறை சொற்களையே பேசுங்கள். நீங்கள் எப்படி பேசுவீர்கள் என்பதை உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். பொது இடங்களில் அன்பை பரிமாறுவது உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் நீங்கள் உங்கள் அன்பை இன்னும் சுதந்திரமாக வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் ஒருவருக்கு இரண்டாம் வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறீர்கள். நிச்சயமாக அப்படிச் செய்யுங்கள். நீங்கள் எமது பேச்சை கேட்டதில் மகிழ்ச்சியடைவீர்கள். தனுசு ராசிபலன். உங்கள் வாழ்க்கை விரைவில் பிரகாசமாக மாறும். எனவே அதை கவனியுங்கள். உங்கள் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் செய்ய விரும்பாவிட்டாலும் தயவு செய்து உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளை பேசுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துங்கள். மேலும் உங்கள் ஆரோக்கியத்தை சரியாக கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தேவைப்படும் பகுதிகளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். பல பகுதிகளில் முன்னேற்றம் தொடர்வதால் புத்திசாலித்தனமாக சிந்தியுங்கள். வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். மகரம் ராசிபலன். உங்களை காயப்படுத்துபவர்களை கூட உங்களது அன்பை காற்று தேர்ந்தெடுங்கள். உங்களது கனிவான வார்த்தைகள் அவற்றை செம்மையாக மாற்றும். குறுங்கூறுபவர்களின் விமர்சனம்தான் வெற்றியை பத்து மடங்கு இனிமையாக்குகிறது என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். இன்று எதிர்பாராத ஒரு நபர் உங்களுக்கு உதவி செய்ய வருவார். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் விஷயங்களை செய்ய தேர்வு செய்யுங்கள். சில காலமாக உங்களை பாதிக்கும் வலிகளையும் வேதனைகளையும் புறக்கணிக்காதீர்கள்.
இது தொழில்முறை நிபுணத்துவம் கொண்ட ஒரு நபரால் கவனிக்கப்பட வேண்டியதாகும். கும்பம் ராசிபலன். இன்று உங்கள் மனதில் நிறைய விஷயங்களை சிந்தித்து வருகிறீர்கள். ஆனால் அந்த விஷயங்களை விரைவாகச் சிந்திக்க வேண்டாம். உங்களிடம் உள்ள பிரச்சினைகளை தீர்த்து கொள்ளும் திறமை இன்று உங்களுக்கு உதவியாக இருக்கும். உங்களைச் சுற்றியுள்ள நல்லெண்ணம் கொண்ட நபர்களால் கவரப்படுவீர்கள். உங்கள் மனதை வலுவாக வைத்திருங்கள். நீங்கள் கேட்கும் அனைத்தையும் நம்ப வேண்டாம். சிக்கலான விஷயங்களை மட்டும் நிராகரிக்க வேண்டாம். ஒரு நேரத்தில் ஒரே ஒரு சிக்கலுக்கு மட்டும் தீர்வு காணுங்கள். மீனம் ராசிபலன். அமைதியாக இருப்பதில் இன்று நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். உண்மையில் இது உங்களுக்கு மிகவும் அவசியம். இல்லையெனில் சிலருடனான சந்திப்புகள் இன்று உங்கள் மனநிலையை பாதிக்கலாம். இதனால் உங்களுக்கு கோபம் அதிகரிக்கலாம். கடந்த சில நாட்களாக உங்களது கோப உணர்ச்சிகள் அனைத்து இடங்களிலும் வெளிப்படுகிறது. மன அழுத்தத்தை குறைக்க நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். உங்களுக்குரிய நேரத்தில் சிறிது நேரம் ஆன்மீகத்தில் ஈடுபடுங்கள். அது இந்த வாரம் முழுவதும் அமைதியாகச் செயல்பட உங்களுக்கு உதவும்.